சமந்தாவுக்கு வெட்டிங் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏகப்பட்ட சோஷியல் மீடியால தொடர்ந்து இந்த விஷயங்கள் பரவிக்கிட்டு இருக்கு. சமந்தாவுக்கு கல்யாணம் எங்க நடந்தது அப்படிங்கிற இந்த விஷயத்தை தான் அதிகமா பேர் பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷா யோகால இந்த திருமணம் நடந்தது அப்படிங்கறத அண்டர்லைன் பண்ண வேண்டிய ஒரு பாயிண்டா நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஏன் ஈஷா யோகால கல்யாணம் பண்ணக்கூடாதா? ஈஷா யோகால வெறும் தியானம் மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு சில பேர் இந்த கேள்விகள்லாம் வைக்கும் போது, சமந்தா வந்து அவங்களோட பர்சனல் வெட்டிங்கை ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா ஈஷா யோகாவை செலக்ட் பண்ணது வந்து வெவ்வேறு ஆங்கிள் பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் தாண்டி சமந்தாவுக்கு நடந்த இந்த இரண்டாவது திருமணம் யாருடன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமந்தா தன்னுடைய நெருங்கிய நண்பரான ராஜ், அதாவது ஃபேமிலி மேன் வெப் சீரிஸை இரண்டு பேர் இயக்க இருந்தாங்க. அது வந்து ராஜ் மற்றும் டி கே. அதுல ராஜ்ங்கிற அந்த நண்பரை தான் கரம் பிடித்திருக்கிறார்கள் சமந்தா. ஸோ சென்னை மற்றும் கடலோர பகுதிகள்லாம் வந்து புயல் கரையை கடக்கிற இந்த தருணத்துல சமந்தா தன்னுடைய வாழ்க்கையில ஒரு கரையை கடந்து அழகா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. இந்த தருணத்துல நிறைய நண்பர்கள், வெல்விஷர்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்கிற இதே சமயத்துல நம்மளும் வந்து சமந்தாவுக்கும் ராஜுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். சமந்தாவோட வாழ்க்கையில மிக முக்கியமான பொக்கிஷமான தருணமான இந்த நேரத்துல நிறைய அவங்களுடைய பயணங்கள், அவங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே பேசப்பட்டு வந்திருந்தாலும் கூட மிக அருமையான ஒரு நிகழ்வு என்னன்னா, சமந்தாவோட வாழ்க்கையில ஃபேமிலி உமனா மாறுறாங்க. அதாவது ஃபேமிலி மேனோட டைரக்டர் கல்யாணம் பண்ணி ஃபேமிலி உமனா மறுபடியும் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷம். ஸோ கீப் ராக்கிங் சமந்தா. இன்னும் நிறைய வித்தியாசமான கதாபாத்திரங்கள், நல்ல திரைப்படங்கள் வரணுங்கிறத எல்லாத்தோடைய ஆசையும் கூட. பாய் பாய்.